அன்யங்கசை யொரபுன், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் பழைய பாடத்திட்டத்தில் 45வது பாடப்பகுதிக்கான படங்களுக்கான அர்த்தங்களை பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய பாடத்திட்டம் தொடர்பான விடயங்கள் பதிவு செய்யப்படுது. 2025ஆம் ஆண்டு கொரிய மொழியை படிக்கிற அனைவருக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் படங்களுக்கான அர்த்தங்களை பார்க்க போகிறோம். பாடப்பகுதியின் தலைப்பு முதலாவதாக கொடுத்துருக்கிறது ஓமிரில் செங்க்யொக் இனுன்தேயோ என்ற விடயம் கொடுத்துருக்காங்க. ஓமின்னு சொல்லும்போது கை சுரண்டி மாதிரி காணப்படும், சவால் மாதிரி சுரண்டி காணப்படும். இங்கே இங்கன்னா படத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஹோமிரில் செங்க்யொக் இனுன் தேயும் போது ஓமியை தயார்படுத்திட்டீர்கள் தானே அப்படிங்கிறத பாடப்பகுதியின் தலைப்பு. இந்த பாடப்பகுதியின் படங்களுக்கான அர்த்தம் முதலாவது தலைப்பு கொடுத்துருக்காங்க. நொங்கொப். நொங்கொப்னு சொல்லும்போது விவசாயம். அப்போ விவசாய தொடர்பான விடயங்கள் தான் இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக நொன். நொன்னுன்னு சொல்லும்போது நெல். அடுத்து பாத். பாத்துன்னு சொல்லும்போது பாத்தியை சொல்கிறாங்க. அடுத்ததாக நொங்ஜங். நொங்ஜங்னு சொல்லும்போது பண்ணையை சொல்கிறாங்க, ஃபார்ம். அடுத்ததாக குவாசுவோன். குவாசுவோன்னு சொல்லும்போது பழத்தோட்டம். குவாசுவோன்னா பழத்தோட்டம். அடுத்ததாக பினிலவுஸு. பினிலவுஸுன்னு சொல்லும்போது க்ரீன் ஹவுஸை சொல்கிறாங்க. அடுத்ததாக நத். நத்துன்னு சொல்லும்போது ஹரிவாள். அடுத்ததாக ஹோமி. ஹோமின்னு சொல்லும்போது சவால் மாதிரி கைகளில் சுரண்டி எடுக்கக்கூடியதாக காணப்படுது. அடுத்ததாக கொங்கி. கொங்கின்னு சொல்லும்போது மண்வெட்டி. அடுத்ததாக கொக்கிங்கி. கொக்கிங்கின்னு சொல்லும்போது கல்களை வெட்டக்கூடியது. கல்களை வெட்டலாம், அதாவது மரத்தையும் வெட்டலாம், கோடாலி மாதிரி காணப்படுது. அடுத்ததாக சம். சம்முன்னு சொல்லும்போது சவாலை சொல்கிறாங்க. சம்னா சவால். அடுத்ததாக மொஜுங்சம். மொஜுங்சம்னு சொல்லுவது கை சவால், அதாவது கை சவாலை சொல்கிறாங்க. அடுத்ததாக கல்க்வி. கல்க்வின்னு சொல்கிறது வந்து ரேக்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து சுவிசிரங். சுவிசிரங்னு சொல்லும்போது முள், கை முள்ள சொல்கிறாங்க. அடுத்ததாக ஓசு. ஓசுன்னு சொல்லும்போது ஓசு. அடுத்ததாக முள்புரிகே. முள்புரிகைன்னு சொல்லும்போது நீர் தெளிப்பான்னு சொல்கிறாங்க. பூவாளி. அடுத்ததாக பஜோங் சங்ஜா. பஜோங் சங்ஜான்னு சொல்லும்போது விதைகளை நாட்ட பயன்படுத்தக்கூடியது. அடுத்ததாக நொங்யக் புன்முகி. நொங்யக் புன்முகின்னு சொல்லும்போது மருந்து தெளிப்பான். அடுத்ததாக கியொங்குன்கி. கியொங்குன்கின்னு சொல்லும்போது லேன் மாஸ்டரை சொல்கிறாங்க. அடுத்ததாக கொம்பைன். கொம்பைன்னு சொல்லும்போது அறுவடை காலங்களில் பயன்படுத்தக்கூடிய இயந்திரம். கொம்பைன்னு சொல்லும்போது அறுவடை காலங்களில் பயன்படுத்தக்கூடிய இயந்திரம். அடுத்ததாக இரண்டாவது உரையாடல். இரண்டாவது உரையாடல்களுக்கான படம்.
இங்கேயும் தலைப்பை பார்த்தோம்னா நொங்கப் விவசாயம் 2ன்னு கொடுத்துருக்காங்க. முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது கியூதா, கியூதா கிருதா செபேஹாதா. கியூதா கிருதா செபேஹாதான்னு சொல்லும்போது விவசாயம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா கொதுதா சுவோக்காதா. கொதுதா சுவோக்காதான்னு சொல்லும்போது அறுவடை செய்தல்னு சொல்லுவோம். குதுதா சுவோக்காதான்னு சொல்லும்போது அறுவடை செய்தல். அடுத்ததா ததா, ததான்னு சொல்லும்போது பறித்தல்னு அர்த்தம். அடுத்து கெதா, கெதான்னு சொல்லும்போது தோண்டுதல். கெதானா தோண்டுதல்னு அர்த்தம். அடுத்ததா பிரியோருள் புரிதா. பிரியோருள் புரிதான்னு சொல்லும்போது ரசாயன உரம் வீசுதல், ரசாயன உரம் வீசுதல். அடுத்து சியத்தல் புரிதா. சியத்தல் புரிதான்னு சொல்லும்போது விதைகளை வீசுறது. அடுத்து மொஜொங்கல் சிம்தா. மொஜொங்கல் சிம்தான்னு சொல்லும்போது கன்றுகளை நாட்டுதல். அடுத்து முருள் சுதா. முருள் சுதான்னு சொல்லும்போது தண்ணீர் தெளித்தல் இல்லாட்டி தண்ணீர் போடுதல். அடுத்ததாக கொடுத்துருக்காங்க கொருமுல் சுதா. கொருமுல் சுதான்னு சொல்லும்போது, கொருமுல் சுதான்னு சொல்லும்போது ரசாயன உரம் இல்லாமல் சாதாரண உரம், அதாவது கூட்டொரு வீசுறதை சொல்கிறாங்க. அடுத்ததா சப்சோருள் பொப்தா. சப்சோருள் பொப்தான்னு சொல்லும்போது களைகளை பிடுங்குதல். பொல்லேரல் சப்தான்னு சொல்லும்போது பொல்லேரல் சப்தா, பொல்லேரல் சப்தான்னு சொல்லும்போது பூச்சி பிடிக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா நொங்யக்கல் சிதான்னு சொல்லும்போது கிருமி நாசினி தெளித்தல். இதோட இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான அர்த்தங்கள் நிறைவடையுது. அடுத்ததா 46வது பாடப்பகுதி. 46வது பாடப்பகுதின்ற தலைப்பு தோ சின்க்யோங் சிதரோக் அஜா என்ற விடயம் கொடுத்துருக்காங்க. தோ சின்க்யோங் சிதரோக் அஜான்னு சொல்றது வந்து இன்னும் கவனத்துடன் படி செய்யுங்க, இன்னும் கவனமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடப்பகுதியின் தலைப்பு. இந்த பாடப்பகுதியில் முதலாவது உரையாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. உரையாடலை தொடர்ந்து படங்கள் கொடுக்கப்படும். முதலாவதா படப்பகுதியின் தலைப்பு சுக்சனப். சுக்சனப்னு சொல்லும்போது கால்நடை வளர்ப்பு தொழில், கால்நடை வளர்ப்பு தொழில். அப்ப இதுல முதலாவதா கொடுக்கப்பட்டுள்ள படம் தெஜி. தெஜின்னு சொல்லும்போது பன்றி. சோ, சோனா மாடு. அடுத்து தல்க், தல்க்னா கோழி. யங், யங்னு சொல்லும்போது ஆடை சொல்றாங்க. அடுத்ததா ஒரி, ஒரின்னு சொல்லும்போது வாத்து. அடுத்ததா மல், மல்லுன்னு சொல்லும்போது குதிரை. அடுத்து தெகி, தெகின்னு சொல்லும்போது முயல். அடுத்து யங்தொங், யங்தொன்னு சொல்லும்போது பன்றி வளர்க்கும் இடம். யங்தொன்னு சொல்றது வந்து பன்றி பண்ணைய சொல்றாங்க.
அடுத்ததா யங் who. Young ஹூன்னு சொல்லும்போது மாடு வளர்க்கும் இடம், மாட்டுப்பண்ணை. அடுத்து யங் கே. யங் கேன்னு சொல்லும்போது கோழி வளர்க்கும் இடம். அடுத்ததா சுக்ஸா. சுக்ஸான்னு சொல்லும்போது கால்நடை வளர்ப்பு இடம். அடுத்ததா சாரியோ மக்கி. சாரியோ மக்கின்னு சொல்லும்போது மிருக உணவுகளை சொல்கிறாங்க. சாரியோ மக்கிங்கிறது வந்து ஒத்தக்கிறது சொல். அடுத்ததா கொஞ்சம். கொஞ்சம்னு சொல்லும்போது வைக்கோல். அடுத்ததா இரண்டாவது உரையாடல் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கான படங்கள். தலைப்பை பார்த்தோம்னா ஹோப், ஓப்ங்கிற விடயம் கொடுத்துருக்காங்க. மீனவ தொழில். ஓப்னா மீனவ தொழில். அப்போ மீனவ தொழில் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது குமிழ். குமிழ்னு சொல்லும்போது வலை. குமிழ்னா வலை. அடுத்து தொம்பல். தொம்பல்னு சொல்லும்போது மீனுக்காக வைக்கக்கூடிய ட்ராப்பை சொல்கிறாங்க. அடுத்ததா சிபோத்திங். சிபோத்திங்னு சொல்லும்போது லைட். சிபோத்திங்னா லைட். அடுத்ததா யங்மங்கி. யங்மங்கின்னு சொல்லும்போது வலைகளை சுற்றி எடுக்கக்கூடிய இயந்திரம். அடுத்ததா பச்சுல். பச்சுல்னு சொல்லும்போது கயிறை சொல்கிறாங்க. அடுத்ததா சுவிசா செல். சுவிசா செல்னு சொல்லும்போது சங்கிலியை சொல்கிறாங்க, செயின். அடுத்ததா கொரி. கொரின்னு சொல்லும்போது கொக்கி. அடுத்ததா தத். தத் தத்துன்னு சொல்லும்போது நங்கூரத்தை சொல்கிறாங்க. அடுத்ததா தொரிரே. தொரிரேன்னு சொல்லும்போது கப்பி. தொரிரேனா கப்பி. அடுத்ததா துல்ஜே. துல்ஜேன்னு சொல்லும்போது கைகள், கைவலை, கைவலையை சொல்கிறாங்க. அடுத்ததா நக்சி பனல். நக்சி பனல்னு சொல்லும்போது மீனுக்கான கொக்கி, மீன் பிடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய கொக்கியை சொல்கிறாங்க. அடுத்ததா புஜான்னு சொல்கிறதும் புப்பியோன்னு சொல்கிறதும் மிதவையை சொல்கிறாங்க. அடுத்ததா பன்னல் தே. பன்னல் தேன்னு சொல்லும்போது வலைகளை தைக்கக்கூடிய ஊசியை சொல்கிறாங்க. அடுத்ததா சுஜுங் பம்பு. சுஜுங் பம்புன்னு சொல்லும்போது பம்பை சொல்கிறாங்க. அடுத்ததா சுக்யோக். சுக்யோக்னு சொல்லும்போது நீச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி. அடுத்ததா கல்க்வி. கல்க்வின்னு சொல்லும்போது ரேக்கை சொல்கிறாங்க. அடுத்ததா சித்துரோப்பம் சங்ஜா. சித்துரோப்பம் சங்ஜான்னு சொல்லும்போது குளிர் சாதன பெட்டி, அதாவது மீன்களை எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ரெஜிஃபோம் பெட்டியை சொல்கிறாங்க. இதோட இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான அர்த்தங்கள் நிறைவடையுது. மற்றுமொரு வீடியோவில் ஏனைய பாடங்களுக்கான படங்களுக்கான அர்த்தங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாடப்பகுதிக்கான விளக்கங்களையும் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு கொரிய மொழி படிக்கிற அனைவருக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். எவ்வாறான வீடியோக்கள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். கம்சம்னிதா, நன்றி. சல்கா.